எழுநூறு வாட்ஸ் வரும். வெறும் எழுநூறுவா தான். வெறும் அறநூறு ரூபாய்க்கு அறநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வெறும் எயிட் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஆறுநூறுவாய் எட்நூறுரூவாய்க்கு ட்ரில்லிங் மிஷினு.
ஆமா, இந்த மார்க்கெட்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வெறும் ட்ரிபிள் நைன் தான். வெறும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இந்த ஃபுல் கிட்டுமே கொடுத்துடலாம். எயிட்டீன் வீல பிரஷ்லெஸ் ட்ரில்லிங் மிஷின் ஒன்று தொள்ளாயிரத்துக்கு இது எல்லாமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் இது எல்லாமே சேர்ந்தா
இது இது பாத்தீங்களா, சும்மா கர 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 கரன்னு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு பேட்டரி செயின்சா தலைவா வித் ரெண்டு பேட்டரி சார்ஜரு இந்த செயின் பிளேடோட வந்துடும். அஞ்சு கிலோ பிரேக்கரு இன்னைக்கு மார்க்கெட்ல கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபா. நம்ம கிட்ட வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வித் ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். சிவில்காகவே இறக்கி இருக்கிறோம். வணக்கம், நம்ம SASTHA TEXல இப்போ எக்ஸ்க்ளூசிவான ரேட்ல உங்களுக்கு பவர் டூல்ஸ் எல்லாம் காட்டுறோம். முடிஞ்சா ஒரு பேப்பர் பேனா எடுத்து எல்லா பவர் டூலோட ரேட்டை நோட் பண்ணிக்கிங்க.
எழுதி வச்சுக்கோங்க.
ஆமா, ஏன்னா இப்போ நிறைய டூல்ஸ் வருது, எல்லாமே ஆஃபர் ப்ரைஸுங்க.
கார்ட்லெஸ் எலக்ட்ரிக் எல்லாமே காட்ட போறீங்க.
எல்லாமே எல்லாமே எல்லா ஐட்டம்ஸும் வருதுங்க, எல்லாமே ரேட்டு.
ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ஒன் பை ஒன்னா பார்த்தலாம்.
ஆமா, இப்போ இப்போ இதெல்லாமே பார்க்குறது எல்லாமே கரண்ட்ல போடுற ஐட்டம்ஸ்.
ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? கரண்ட்ல போடுற ஐட்டம்ஸ்.
ஆமா, அதுல எக்ஸ்க்ளூசிவா கொண்டு வந்திருக்கோம் பிலோ தௌசண்ட் கொள்ளுங்க.
ம்
இது பாருங்க, ஃபோர் இன்ச் ஆங்கிள் கிரைண்டர் எழுநூறு வாட்ஸ் வரும், வெறும் எழுநூறுவா தான்.
எழுநூறுவாய்க்கு
ஆமா, வெறும் எழுநூறுவா, டூ இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும், வித் கார்டு எல்லாமே வந்துருங்க.
சூப்பருங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வாட்ஸ் வரக்கூடிய இந்த ஆங்கிள் கிரைண்டர் நம்ம கிட்ட வெறும் எட்நூத்தம்பது ரூபா தான்.
எட்நூத்தம்பது ரூபா.
ஆமா, இது செவர்காடி கட் பண்றதுக்கு மற்றபடி வாட்டர் ப்ரூஃபிங்ல வேணுங்கிற இந்த ஆங்கிள் கிரைண்டருங்க ஆயிரத்தி இரநூறுவா வரும், ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வருது.
ஆ ஓகே.
இப்போ இதை விட இல்லை சார் எனக்கு இதை விட பெருசு வேணும் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி நானூறு வாட்ஸ் வரக்கூடிய ஃபோர் இன்ச் ஆங்கிள் கிரைண்டரு. இது எல்லாமே ரெண்டு வருஷம் வாரண்டியில வந்துடும்.
என்னங்க
இப் ஆமா, ரெண்டு வருஷம் வாரண்டி.
ரெண்டு வருஷம் வாரண்டியில்?
இப்போ இது இல்லாம ப்ளோயர் செக்ஷன்ல இதெல்லாம் பாருங்க, வெறும் அறநூறு ரூபாய்க்கு அறநூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ப்ளோயரு.
ஆஹா ஆறுநூறுவாய்.
இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா சக்ஷன் வேக்யூம் ரெண்டுமே இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ப்ளோயரு. இதுலயே வந்து என்னன்னா கொஞ்சம் பவரா கேட்டிருந்தாங்க, வேக்யூம் கொடுத்துட்டு இருந்தீங்க, எனக்கு ஹேண்டியா வேணும், வேக்யூம் வேணும், ப்ளோயர் வேணும்னு. அப்படிப்பட்டவங்களுக்கே சும்மா ஜெய்ஜாண்டிக்கு ஒரு ஐட்டமு, சூப்பரான ஒரு ஐட்டம்.
ஆனால் வேலை ஜெயிச்சாண்டிக்கு இல்லை.
விலை ஜெய்ஜாண்டிக் கிடையாது. இதுல என்னன்னா உங்களுக்கு ப்ளோவும் பண்ணுங்க, இதை கழட்டிட்டீங்கன்னா ப்ளோயரும் யூஸ் பண்ணிக்கலாம், இது பண்ணீங்கன்னா சக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே, ப்ளோயர் பண்ணிக்கலாம். செக்ஷன் பண்ணி வராது, ஸ்டோரேஜ் ஆகிக்கும்.
ஆமா ஆமா, இது ஸ்டோர் பேக் வந்துடும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் வந்துருங்க இந்த இதுலயே.
ஓ, இங்கே ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
ஆமா, இங்கேயே பாத்தீங்கன்னா ஒரே ஆப்ஷன் வச்சு ஜஸ்ட் ட்ரில் பண்ணீங்கன்னா போதும்.
ஆஹா ஆஹா
இதுல ப்ளோயர் வேக்யூம் ரெண்டும் பண்ணிக்கலாம்.
ஓ
இதோட பிரைஸ் வெளியே எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா மூணாயிரம் நாலாயிரம் போயிட்டு இருக்குது.
ம்
நமக்கு தெரிஞ்சவங்களே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க கொடுக்குற ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே இந்த மாடல்ஸ் வந்து கொடுத்துட்றோம்.
ஏங்க ஏங்க ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு இந்த மாதிரி மாடலா
ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு இதுல இருக்கிற எல்லா கிட்டுமே வந்துருங்க.
வந்துடும் கரெக்டுங்களா?
டஸ்ட் கலெக்டிங் பேக், இந்த பைப்பு பிளஸ் ஹோஸ் எல்லாம் வந்துரும் உங்களுக்கு. ஃபுல் செட்டவே வந்துரும். இது ஆமா, இல்ல சார், இது சும்மா பாருங்க, தூக்கி பாருங்க, என்ன வெயிட் வரும் பாருங்க, சரியான வெயிட் இருக்குங்க.
மெட்டீரியல் காஸ்ட்டு எவ்வளோ வருங்க? வெயிட் இருக்கணும்.
இது என்னன்னா ஆஃபர் மாடலு, மினிமம் குவான்டிட்டி தான் இருக்கு. இமீடியட்டா புக் பண்ணிக்கிங்க.
ம் ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்கு.
இதுக்கும் ரெண்டு வருஷம் வாரண்டி வருது. ஆமா, இப்போ அடுத்து வரது பாத்தீங்கன்னா ட்ரில்லிங் செக்ஷனுங்க. ட்ரில்லிங் மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டென் எம்எம்ல வருங்க.
ட்ரில்லிங் சிஸ்டம்
இப்போ டென் எம்எம்ல வெளியே எல்லாமே பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்டே அறுநூறுவா எழுநூறுவாய்க்கு ட்ரில்லிங் மிஷின் இருக்கு. இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் தான் வரும்.
எட்நூறுரூவாய்க்கு ட்ரில்லிங் மிஷினு.
ஆமாம், இந்த மிஷினில் பாருங்க, உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் வரும், ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்துடும்.
ஓ,
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், ரிஜிடாக இருக்குங்க. இது நீங்கள் இந்த மாதிரி ஆமாம் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
பார்க்கும்போது நல்லா குவாலிட்டியாக தெரியுது.
அதே மாதிரி ஆட்டோ லாக்கிங் இருக்கும். இந்த மாதிரி வுட் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஜிப்சம் போர்டு ஒர்க் பண்ணுறவங்க, கார்பெண்டர்ஸு, வீட்டு யூஸ்க்கு வேணுங்கிறவங்க இந்த மாடல்ஸ் போங்க.
ஓகே,
இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் எம்எம்ங்க.
யூஸ் பண்ணிக்கலாம்.
தேர்ட்டின் எம்எம் இதை எடுத்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸுங்க. இது வந்து பதிமூணு எம்எம் செக்குங்க.
தௌசண்ட் ருபீஸுக்கு.
இதில் வந்து அட் அட்வான்ஸ் என்னன்னா உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் இங்கே வந்துருங்க இந்த இதுலேயே.
ஓஹோ,
ப்ளஸ் இதுலேயும் ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் வந்துடும். ப்ளஸ் ரெண்டு ஆப்ஷன் வருங்க, ஹேமரிங் பண்ணலாம், ட்ரில்லிங் பண்ணலாம். இந்த மாதிரி மிஷின் இது ஒரு நார்மல் யூஸ், செமி கமர்ஷியல் பண்ணுறீங்கன்னா இந்த மாடல் போதும். இதுவும் ரெண்டு வருஷம் வாரண்டி. இல்லை சார் எனக்கு இதை விட வாட்ஸ் அதிகமாக வேணும்னா இது கொஞ்சம் ஹெவியான வாட்ஸில் வரும். இதில் ஸ்பிரிட் லெவல் வந்துடும். Same speed adjustable, forward reverse, ரெண்டு ஆப்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஹேமரிங்கோட தனியாக கொடுத்துருப்பாங்க, ட்ரில்லிங்கோட தனியாக கொடுத்துருப்பாங்க.
தனியாக கொடுத்துருப்பாங்க.
ஸோ ரெண்டுமே ஹெவியாக யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டின் எம்எம் சக்கோட வந்துருங்க. இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் இந்த மாடல்ஸ். ஸோ இதுலேருந்து வரீங்கன்னா இது வந்து பார்த்து பார்த்து செதுக்குன ஒரு மாடலு.
ஆஹா,
கிட்டத்தட்ட வீட்டு யூஸ்க்கு, ஒரு எலக்ட்ரீஷியனுக்கு எல்லாத்துக்குமே தேவையான ஐட்டம்ஸ் வரும். இதில் என்னென்னா இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இல்லாத ஐட்டம்னு ஒன்று கிடையாதுங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வந்துடும். ட்ரில்லிங் பிட் வந்துடும், ட்ரில் ஸ்க்ரூ செட்ஸ் வந்துடும். அதே மாதிரி ஸ்க்ரூ டிரைவரு, டேப்பு, மீட்ரு, கத்தி, இந்த பாருங்க மங்கி ஸ்பேனரு, சுத்தியல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திருப்ளி, அதே மாதிரி இண்டிகேட்ரு, இந்த ட்ரில்லிங் மிஷின். இது போக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பேனர் கிட்டு எல்லாமே வந்து. அப்போ ட்ரில்லிங் மிஷினோட குவாலிட்டி கம்மியாக கொடுத்துருவீங்களா அப்படின்னா இங்கே பாருங்க, இதே தேர்ட்டின் எம்எம். இப்போ நான் என்ன சொன்னேன், ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன் இல்லையா, அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ட்ரில்லிங் மிஷின் தான் இதோட சேர்ந்து வரும்.
ஆமாம்,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ரெண்டுமே வந்துடும்.
ரெண்டுமே வந்துடும். ஓ ஓ,
இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்துடும். இதுலேயே பாருங்க, இந்த இடத்துல ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் வந்துடும். இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க நீங்களே?
ஒரு காம்போவாவா?
இந்த ஒரு காம்போ என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஒரு நாலாயிரரூவா ஐயாயிரரூவா.
அவ்வளோலாம் கிடையாது. இதுவே ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் சொன்னேன்னா இது வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான்.
ஆமாம்,
ஒன்று தொள்ளாயிரம் தான்.
என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரம் இது எல்லாமே சேர்ந்தா?
ஒன்று தொள்ளாயிரத்துக்கு இது எல்லாமே. இது சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த சுத்தியல் இதெல்லாம் வாங்குனீங்கனாலே இதெல்லாம் வாங்குனீங்கனாலே எனக்கு என்ன ரேட்டுன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க தனித்தனி இதெல்லாம் இது பாருங்க, இது எவ்வளோ இங்கே பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்க.
என்ன இருக்குன்னு இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாங்கினாலே இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு மினிமம் எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா வரும். நம்ம கிட்ட வெறும் ஒன்று தொள்ளாயிரம் தான்.
ஓகே,
லிமிடெட் குவான்டிட்டி தான். மறுபடியும் சொல்கிறேன், லிமிடெட் குவான்டிட்டி தான். எழுதி வச்சுக்கங்க, சேவ் பண்ணி வச்சுக்கங்க, இமீடியட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கங்க.
புக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேற வேற ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிற இந்த மாடலுங்க. இது நம்மகிட்ட நல்ல மூவிங்கில் இருக்கிற ஒரு மாடல், சூப்பரான மாடல், த்ரீ ஆப்ஷனில் வரக்கூடிய இந்த ட்ரில்லிங் மிஷினுங்க. ரோட்டரி ஹேமர்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
இதில் பாருங்க, ட்ரில்லிங் வந்துடும், ஹேமரிங் வந்துடும், சிப்பிங் வந்துடும், மூணு ஆப்ஷன் வரும். இதுலேயே ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்துருங்க. ஸோ இது ஹெவியான மாடல். நீங்கள் காங்கிரீட்லாம் அடிச்சு உடைக்கிறீங்கன்னா சூப்பரான மாடல். இது நம்மகிட்ட கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைன் தான்.
ஒன் ட்ரிபிள் நைனா?
ஒன் ட்ரிபிள் நைன் தான். இதெல்லாம் வந்து பிலோ டூ தௌசண்ட் குள்ள இத்தனை மாடல்ஸ் உங்களுக்கு கவர் ஆகிடும். சரி, இது மட்டும் தான் கொடுப்பீங்களா? அது மட்டும் கிடையாது. அதோட சேர்ந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு அஞ்சு பிட்டும் வந்துடும்.
ஓஹோ, இங்கே பாருங்க.
நல்லா ஹெவியான பிட்டுங்க.
ஏங்க ஏங்க
இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த மாடல்ஸ்.
ஆமாம்,
இதெல்லாம் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபருங்க, சரியான ஆஃபர்ல வந்திருக்கு இதெல்லாம். ஸோ இதெல்லாம் ஃபெஸ்டிவல் ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாமே ஆஃபரில்.
ஸோ பெஸ்ட் ரேட்ல இதெல்லாம் பிலோ டூ தௌசண்ட் குள்ள இருக்கிற ஒயர்டு மாடலுங்க. எல்லாம் கரண்ட்ல போட்டு அடிக்கிற மாடல்ஸ்.
இதோடது இருக்கு. இதே மாதிரி கார்ட்லெஸ்ல ஒரு மாடல் இருக்கு, அதையும் காட்டுறதுங்க.
அடுத்து என்ன கார்ட்லெஸ்ஸா?
அடுத்து கார்ட்லெஸ்லயே சும்மா கடல் மாதிரி அடிக்கி இருக்கிறோம். இது மட்டும் தான் இல்லை, இதுக்கு மேலேயும் நம்ம கிட்ட இருக்குது. இதெல்லாம் ஆஃபர்ல ஹேண்ட் பிக்டா செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோங்க. இந்த ஐட்டம்ஸ்லாம் பாருங்க, இதெல்லாம் டுவெல் வீல வருதுங்க. இது மார்க்கெட்லேயே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வெறும் ட்ரிபிள் நைன் தான். இதுல பாருங்க, ரெண்டு பேட்டரி வந்துடும், சார்ஜர் வந்துடும், இதுல gear adjustment with speed adjustable எல்லாமே வந்துடும். இதுலயே கொஞ்சம் அப்கிரேடட்ல வரீங்க, இந்த மாதிரி டூல் கிட்டு காம்போ செட்டோட எடுக்கிறீங்க. இதே டுவெல் வீல் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா தான்.
ஓ
இது கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்மளோட இத்தனை இன்டீரியர் ஒர்க்குக்கும் இதை வச்சு தான் யூஸ் பண்ணோம்.
ஓ நம்மளோட ஒர்க் எல்லாம் பண்ணது இதை வச்சு தான்.
இதை வச்சு தான் இதை எல்லாத்தையுமே போட்டு முடிச்சோம். எல்லாமே கம்ப்ளீட்டா பண்ணது இதுதான். உண்மையாக சொன்னா நல்லாவே இருக்கு.
எவ்வளோ இதுங்க செட் செட்டு
இது வந்து thousand two hundred sir, thousand two hundred மார்க்கெட்டில் வேற வேற ரேஞ்சில் போகுது. இது நம்ம விட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் அடிச்சு சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. கம்மியெல்லாம் இல்லை. இது பிரஷ்லெஸ் மோட்டருங்க. பிரஷ் மோட்டருக்கு பிரஷ்லெஸ் மோட்டருக்கு ஹேண்ட் பிக் பண்ண எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அதே மாதிரி இது மெட்டல் செக்கில் வரும். இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்துடும். மோட்டரும் பார்த்தீங்கன்னா சும்மா ஹெவியான மோட்டரு. இதில் பாருங்க ஃபுல் கிட்டோட வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து வந்துடும். சார்ஜ் நல்லா ஹெவியான சார்ஜர்.
இருக்கு. ஆ
இப்போ இது எல்லாமே சேர்ந்து எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் சிக்ஸ் டபுள் நைன் தான்.
ஓ
வெறும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இந்த ஃபுல் கிட்டுமே கொடுத்துடலாம். எயிட்டீன் வீல பிரஷ்லெஸ் ட்ரில்லிங் மிஷின். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஃபீல்டுங்க.
மிஷினா?
ஸோ அந்த மாதிரி தான், அதனால தான் க்ரீனாக கொடுத்தோம். இதில் வந்து பேட்டரி இண்டிகேஷன் வருங்க. ப்ளஸ் மூணு ஆப்ஷனோட வரும்.
ஓ ஹேம்பரிங்னு.
ட்ரில்லிங்கு, ஸ்க்ரூவிங், ஹேமரிங் மூணு ஆப்ஷனோட வந்துடும். டுவெண்ட்டி ஒன் பேட்டரி வந்து ரெண்டு பேட்டரி வரும். இந்த மாதிரி மிஷின் ஆல்ரெடி யூஸ் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல வெயிட் இருக்கிற மிஷினுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம். இது காங்கிரீட்லேருந்து எல்லா இதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ கான்கிரீட் ஹோல் போன்ற மிஷின் அந்த குவாலிட்டி இருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், நல்லாவே பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபுல்லாக அடிச்சு தோன்றதுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க.
லைட்டோட இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பயங்கரமாக இருக்கு.
ஆமாம், இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரில்லிங் பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரின்ஸுங்க.
ஆமாம் ரின்ஸு
ரின்ஸில் இப்போ இது வந்து மார்க்கெட்டில் நான் சும்மா நான் மார்க்கெட்டில் சொல்கிறேன், மார்க்கெட்டில் சொல்கிறேன்னா விசாரிக்காமலாம் சொல்லலை.
சொல்லலை.
ஒரிஜினலாகவே இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த மாடல் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க.
ஓகே
நம்ம COIMBATORE மார்க்கெட்லையும் சரி, ஈரோடு மார்க்கெட், சென்னை மார்க்கெட் எங்கே வேணாலும் கேளுங்க. நம்ம கிட்ட வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு முந்நூறு எண்ணம்ங்க. முந்நூறு எண்ணம் வரக்கூடிய இந்த ரின்ஸுங்க.
வா
இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் இருக்கும். நல்ல ஹெவியான ரின்ஸு, ரெண்டு பேட்டரியோட வந்துடும். வித் சார்ஜர் எல்லாமே சேர்ந்து வந்துடும். வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ரெண்டு வருஷம் வாரண்டியோட கொடுத்துடலாம்.
ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துடலாம்.
ரெண்டு வருஷம் வாரண்டிங்க. இப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தது என்னன்னா ஆங்கிள் கிரைண்டர்ஸ் வந்து பேட்டரியில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நல்லா செங்கல் சைஸுக்கு சரியான பேட்டரியை போட்டு சும்மா ஹெவியாக கொண்டு வந்திருக்கோம்.
ஓ
இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் இன்னைக்கு ரேட் வேற வேற போகுது. நம்ம கிட்ட வெறும் டூ ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம். இந்த மாடலில் பாருங்க, இதில் வந்து மோட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் மோட் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரி இண்டிகேஷன் எல்லாமே சேர்ந்து வர இந்த மாடலு உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி சார்ஜர் எல்லாமே வந்துடும். வெறும் டூ ட்ரிபிள் நைனுக்கு இந்த மாடல் கொடுத்தலாம் வித் டூ இயர்ஸ் வாரண்டியில்.
எல்லாமே ரேட்டு கம்மி தான்.
ஆமாம், இது இது இப்போ இது அப்படி இல்லை சார்.
ஒரு முடிவோட தான் இருக்கீங்க.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ டூ வீலர் மெக்கானிக்ஸு, அதே மாதிரி வீட்டு யூஸ்க்கு இதெல்லாம் ஓகே.
ஆமாம்
இப்போ இதை விட எனக்கு கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதோட பேட்டரி பாருங்க.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நானூறு நானூற்றம்பது என்எம்க்கு மேலே வரும். இதெல்லாம் உங்களுக்கு கார் போல்ட்டே கழட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே, கார் போல்ட்டு கட்டிக்கலாம்.
ஆமாம், இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ ஃபைவ் கே கொடுக்குறோம், மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே கொடுக்குறோம்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு
இதில் ரெண்டு பேட்டரி இன்க்ளூடிங் சார்ஜர் எல்லாமே வந்துடும்.
செட்டாக ஹெவி, எல்லாமே ஹெவி மாடலாம்.
ஹெவி, ஆமாம், இது ஹெவியான ஐட்டம்ஸ், இது நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி நிறைய பேர் லாஸ்ட் டைம் வந்து காம்போ மிஸ் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணிட்டோம் நீங்கள் உங்களுக்காகவே ஸ்பெசிஃபைடாக கொடுத்துருக்கிற இந்த காம்போ பாருங்க. இது அந்த காம்போவில் இருக்கிறதுக்கு இந்த காம்போலாம் இல்லை, இது ரொம்ப ஹெவியான மாடலு. இது அறநூறு எண்ணம் வருங்க. இது கிட்டத்தட்ட காரு பைக்கு எல்லாமே கழட்டிக்கலாம். இந்த ரிஞ்சு ப்ளஸ் ஆங்கிள் கிரைண்டர். இப்போ நீங்கள் இது தனியாக வாங்கினாலும் மூணாயிரம் ரூபா, இது தனியாக வாங்கினா மூணாயிரத்தி அறநூறுவா.
ஆமாம், மூவாயிரத்தி இரநூறுவா.
இப்போ இதோட வேல்யூ பாருங்க, கிட்ட நம்ம கிட்டே கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வருது இல்லையா?
ஆமாம், தனித்தனியாக கணக்கு போட்டால் ரேட்டு. ஆமாம்.
இந்த ரெண்டும் சேர்ந்துங்க, ரெண்டும் சேர்ந்து காம்போல ரெண்டு பேட்டரியோட வந்துடும். இந்த மாதிரி பேட்டரி வந்துருங்க உங்களுக்கு.
ஓ, ஹெவி பேட்டரி.
ஆமாம், சார்ஜர் இந்த மாதிரி சார்ஜர் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி சார்ஜஸ் வந்துடும். ஸோ இந்த இந்த மாதிரி சார்ஜஸ் இல்லைங்க, இந்த மாதிரி சார்ஜர் கிடையாது, இந்த மாதிரி சார்ஜர் வரும்.
ஓ, இந்த மாதிரி சார்ஜரே வந்துடும்.
இது ஹெவியான காம்போ. இந்த காம்போ நம்ம கிட்ட வெறும் ஃபைவ் தௌசண்ட்கே கொடுத்துட்டு இருக்கோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு
இப்போ நீங்களே பார்த்துக்கலாம், மார்க்கெட் மாற்றி மாற்றி எல்லாம் சொல்லலை. இங்கே பார்த்தீங்கன்னா இது மூணாயிரத்தி அறநூறுவா.
சேம் அதே தான், இதே தான், கலர் மட்டும் வேற, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், இப்போ இது மூணாயிரத்தி அறநூறுவா, இது மூணாயிரம் ரூபா. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ரூபா கணக்கு வந்துருது.
ஆமாம், வந்துருச்சு.
இப்போ இது ரெண்டும் சேர்ந்து எடுத்தீங்கன்னா காம்போல ஃபைவ் தௌசண்ட் தான். இது எல்லாமே.
ஏங்க அதை விடுங்க, இது மூவாயிரம் ரூபானா இதுவே உங்ககிட்ட ரேட்டு கம்மி, மூவாயிரம் ரூபா ரேட்டு கம்மி.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
நீங்கள் அது கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ நீங்க எங்க கிட்ட எடுக்கிறீங்கன்னா இன்னும் காம்போல இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க.
ஐட்டம்ஸ் இருக்கு.
இது எல்லாமே சேர்ந்து டூ இயர்ஸ் வாரண்டிலே வந்துடும். உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டான மாடல்ஸுங்க. ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்து நீங்க எடுத்துக்கலாம் இந்த மாடல்ஸ் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பேட்டரியிலேயே அக்ரிக்கான சில ஐட்டங்களும் கொண்டு வந்திருக்கோம். ஒரு வீட்டு தோட்டம் எல்லாம் பண்றவங்களுக்கு இது பார்த்தீங்களா, சும்மா கர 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 கரன்னு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு பேட்டரி செயின்சா தலைவா வித் ரெண்டு பேட்டரி சார்ஜரு இந்த செயின் பிளேடோட வந்துடும். சும்மா எல்லாத்தையும் அதை தள்ளிடலாம்.
என்னங்க சொல்றீங்க?
கிட்டத்தட்ட ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு மரம் தான் இருந்தாலும் கூட அறுத்து எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
கண்டிப்பா இருக்கும்.
அது நீங்க இப்போ எப்படின்னா, நீங்க வீட்டு யூஸ் பண்றீங்கனாலும் சரி, ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்கனாலும் சரி, சின்ன சின்ன மரங்கள்லாம் வெட்டிக்கணும்னா இதை வச்சு அழகா அப்படியே வச்சு அழகா வெட்டிக்கலாம். இப்போ இது பாத்தீங்களா, இது எப்படி இருக்கு பாத்தீங்களா, இது இது என்னன்னு பாருங்க, பேட்டரி பிரஷ் கட்டர்ஸ்ங்க.
வெட்டிக்கலாம் வெட்டிக்கலாம். பேட்டரி பஸ் கட்டுறா?
ஆமா, இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேட்டரி வந்துடும், டுவெல் we battery. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லாக் ஆன் பண்ணி ஆன் பண்ணீங்கன்னா போதும்.
ஓகே.
நீங்க இப்போ வீட்லயே இருந்திருக்கீங்க, ஒரு லேடிஸ் எல்லாம் வச்சு இந்த மண்ணு எல்லாம் கொத்தணும் அப்படின்னா சும்மா இந்த பிளேடை தூக்கி இங்க லாக் பண்றோம், லாக் பண்ணி டைட் பண்ணிட்டு இந்த பேட்டரியை போடுறோம், சார்ஜை போடுறோம், சும்மா அப்படியே கர கரன்னு வெட்டி தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓ
அதே மாதிரி என்னன்னா இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இந்த ஸ்பீடையும் சேர்த்து ஹைட்டையும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு.
ஆமா, ஹைட்டும் நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளவு லென்த் போகுது பாருங்க. இப்போ இங்க இருக்கேன், எவ்வளவு தூரம் இருக்கு, நீங்க குனிஞ்சுக்கிட்டுலாம் வெட்டணும்னு இல்லை. இனியெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபெசிலிட்டி தான்.
நின்றுட்டு.
இப்போ இந்த பிளேடு போடுற இடத்துல நீங்க வெறும் மாஃபிங் ஸ்டிக் போட்டீங்கன்னா இது ஒரு ரோலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஃபுல்லாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க பாத்ரூம் வாஷிங்க்கு மற்ற எல்லா வாஷிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது டூ இன் ஒன்னாவே பண்ணிக்கலாம், மல்டி பர்பஸ் தான்.
மல்டி பர்பஸ் யூஸ் தான். வேலை
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைனுக்கே கொடுத்துருவோம்.
ஏங்க என் மனுஷனா நீங்களே, நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது one triple nine plus twelve V battery வந்துடும்.
எதை கேட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரத்தி தொள்ளாயிரம்னு.
பாஸ் எல்லாமே நம்ம கிட்ட எல்லாமே பிலோ டூ தௌசண்ட் தான்.
அதுதான்
இப்போ இப்போ அடுத்தது வரீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி பாருங்க, இது பேட்டரி ப்ளோயரு.
ஓ, பேட்டரியில் ப்ளோயர்.
ஆமா, இப்போ பாருங்க, இப்போ நீங்க ஒரு கார் வச்சிருக்கீங்கன்னா இது வேக்யூம்ங்க, தெரியுதா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு?
ஆமாம், ஃபுல்லாக செக் பண்ணிக்குதா?
இது வேக்யூம் இருக்குங்க. ஆமா, இது வந்து ப்ளோயருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி வந்து ஒரு சார்ஜர் வந்துடும்.
Okay,
இது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
thousand seven hundred,
ஆமா, இது வெறும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்கே கொடுத்துடலாம். இது எல்லாமே டூ இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துடலாம்.
two years வாரண்டியோட.
டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற ஐட்டம்லாம் பாருங்க, சும்மா சிவில்காகவே இறக்கி இருக்கிறோம். இந்த ஐட்டம்லாம் சும்மா ராக்கெட் லான்ச்சர் மாதிரிங்க.
என்னங்க இது?
மினிமம் ஆஃபர்ல நல்ல பெஸ்ட் குவாலிட்டியில வந்திருக்க ஐட்டம்ஸ். இங்க பாருங்க, அஞ்சு கிலோ பிரேக்கரு, அஞ்சு கிலோ பிரேக்கரு இன்னைக்கு மார்க்கெட்ல கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபா. நம்ம கிட்ட வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு வித் ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு ட்ரில் பிட்டும் உங்களுக்கு சேர்ந்து வந்துடும் வித் டூ இயர்ஸ் வாரண்டியோட.
ஒரு ட்ரில் பிட்டோட வந்துடும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பாருங்க, இது வந்து செவன் கேஜி பிரேக்கருங்க. இதை விட இது கொஞ்சம் அப்கிரேடட் வெர்ஷனு. இது வெறும் மூணாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்.
மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு
ஆமாம், மூணாயிரத்தி முந்நூறுரூவா. இது ரெண்டும் ஒரு எலக்ட்ரீஷியன், ஒரு நார்மலாக சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறவங்க, செவுரு உடைக்கணும், வீட்டு யூஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க ஓகே. இதுக்கு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த ராக்கெட் லான்ச்சர் சுட்டி பையன், இது பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோ வருங்க. பதினாறு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாறாங்களே ரெண்டாக பொழக்கலாம்.
வளர்க்கலாம்.
சரியான இதுங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கே கொடுத்துடலாம் வித் ரெண்டு வருஷம் வாரண்டியோட.
ஐயாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ரெண்டு வருஷம் வாரண்டியோட.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா eleven K G breaker.
O
Eleven K G breaker வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும். ஆக்சுவலாக எங்ககிட்ட எங்ககிட்ட நீங்கள் முன்னாடி வாங்கினாலே, ப்ரீவியஸ் மாடலில் வாங்கினாலே ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபா எங்ககிட்ட ரேட்டு, அந்த ரேட்டில் தான் போச்சு.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
அப்படியே எங்கள் அப்பா.
ஏழாயிரத்தி இரநூறுவாய்க்கு ப்ளஸ் உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்டபிளோட வந்துருங்க.
ஓ, இதில் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடும்.
இங்கேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பதினோரு கிலோவில் சும்மா ஹெவியான மாடல்ஸு. இது எல்லாமே உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட கவர் அப் ஆயிடும்.
வீடியோட ஃபைனலாக பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டாக சொன்ன மாதிரி இங்கே இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட், அதாவது இந்த கைதி மிஷின்லேருந்து ஆரம்பித்து எல்லா பொருளோட விலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்பேரிசன் பண்ணியே பார்த்து வாங்க. சும்மா ஒரு சின்ன இந்த மாதிரி தான் ட்ரில் போடுற மிஷின்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விலை ரொம்ப கம்மியாக இருக்குது, வெரைட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் எப்பவுமே சொன்ன மாதிரி கம்மி தான். இந்த பொருளை எப்படி உங்கள்கிட்ட வாங்குறது ஒருத்தர்?
இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காலர் வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். நம்ம சேல்ஸ் டீமோட நம்பர் போயிட்டு இருக்குங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துருவோம்.
ஓகே,
அதிலே கால் இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேக்ஸிமம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே போதும், நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ ஒன் ஒன் ஒன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் எல்லாமே.
வாங்கிக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் விஷயங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரூ காலர் ஃபோன் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் மிஸ்யூஸ் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் தெரிகிற நம்பர்லேருந்து கால் பண்ணால் மட்டும் பேமெண்ட் போடுங்க. டெஃபினட்டாக லாஸ்ட் வீடியோ ரொம்ப தெளி தெளிவாக சொல்லியிருப்பாரு.
ஆமாம்,
ஸோ டெஃபினட்டாக வேறு நம்பர்லேருந்து எந்த ஸ்கேமையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய விஷயம் ஒருத்தர் நல்லா இருந்தால் நாலு பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதான் கான்செப்ட்.
கண்டிப்பா. இப்போ என்னன்னா அதுதான் நாங்கள் சொல்றோம், நம்ம வீடியோல என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க கால் பண்ணா மட்டும் உங்களோட பர்சனல் டேட்டாஸோ இல்லை நாங்கள் அந்த மாதிரி டேட்டாஸும் கேட்க போறது இல்லை, மிஷினை பத்தின டீட்டெயில்ஸ் தான் கொடுக்க போறோம். ஸோ நீங்க அதுல நீங்க ட்ரஸ்டடா நீங்க நம்பி வாங்கலாம். SASTHA TEXல நீங்க இன்னும் சொல்றேன், உங்களுக்கு வாரண்டியோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே வரும், நம்பி எடுக்கலாம் நீங்க.
ஸோ அதே விஷயம் விஷயம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட contact details, address, map location, description எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கா, செக் பண்ணி பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டெல்லாம் சி பேர் டாடா.